ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம blouse cutting lining பண்ணிக்கிட்டே நான் உங்களோட என்னோட tailoring ஷாப்போட ஹிஸ்ட்ரியை சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக பால் வாங்க டைம் இல்லை, அதனால் இன்றைக்கி டிகாஷன் டீ, அதாவது என்னுடைய நேட்டிவ் பிளேஸ் ஈரோடு. ஸோ அங்கே பெரும்பாலும் பால் இல்லைன்னா டிகாஷன் டீ அதிகமாக காஃபி குடிப்பாங்க, டீ குடிக்க மாட்டாங்க. நரசூஸ் காஃபி இதெல்லாம் குடிப்பாங்க. ஸோ பட் இங்கே நரசூஸ் காஃபின்னா பெரிய மால்லாம் போனால் தான் கிடைக்கும், அதாவது சூப்பர் மார்க்கெட்ஸ். அதாவது டெய்லர்னாலே இந்த டீ இல்லாமல் டெய்லராக இருக்கவே முடியாதுங்க. உங்கள் எல்லாருக்கும் அது நல்லா தெரிஞ்ச விஷயம். ஏன்னா நமக்கு ஒரு பூஸ்டப்பாக நைட் வேலை பார்க்கும்போது எல்லா டைம்லேயே இந்த டீ இல்லைன்னா நமக்கு வேலையே ஓடாது. அதாவது நம்ம பெரும்பாலும் வந்து ஈரோட்டில் நான் படிக்கும்பொழுது லீவ் டேஸில் வந்து ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா டேலண்ட் கற்றுப்போம். 10th leave, 12th leave, any exams leave, ஒரு என்ன சொல்கிறது, ஆஃப்டர் 15 இயர்ஸ் தான், மேபி 13 இயர்ஸ்லேருந்து ஏதாவது ஒரு லேர்னிங் பண்ணிக்கிட்டே இருக்கணுன்றது என்னுடைய தாட்டு. எல்லாரும் அங்கே அப்படி தான் இருப்பாங்க மோஸ்ட்லி. இங்கே தான் சென்னையில் தான் எல்லாமே நேர்மார்க். ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலம் கற்றுக்கணுன்னா கூட சம்மர் லீவில் ஒரு ட்ராயிங் கேம்ப்பு இதெல்லாம் போகணுன்னா கூட ரொம்ப பெருசாக ஒன்றும் அந்தளவுக்கு விளம்பரப்படுத்த மாட்டாங்க. இருக்கும், ஒரு சில இடங்கள்ல இருக்கும்னு வச்சுக்கோங்க. பெரும்பாலும் வந்து எல்லா இடங்கள்லையும் இருக்கிறது இல்லை. உங்களுக்கு சொல்கிறதுக்கு என்ன, இப்போது நான் லைனிங் ப்ளவுஸ் மார்க் பண்ணிக்கிட்டே நான் உங்களோட பேச போகிறேன். ஏன்னா என்னுடைய tailoring சேனலில் வீடியோஸ் போட்டு ரொம்ப நாளாயிடுச்சு. ஸோ இனிமேல் முடிஞ்ச அளவுக்கு tailoring சேனலை ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா இதுக்கப்புறம் நான் வந்து என்ன சொல்கிறது, இதுக்கு முன்னாடி ஏன் tailoring சேனலில் வீடியோ போட முடியலன்னா, இடையில வந்து ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணேன். அதில் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். பட் அதில் நமக்கான ஒரு ரெக்கக்னேஷன் கிடைச்சாலும் ஒரு நம்ம வேலை மேலே இருக்கிற ஒரு லவ், அந்த அஃபெக்ஷன், அந்த ஃபீல், இந்த tailoring விடவே முடியல. என்ன பண்ணாலும் இங்கேயே வருது. அதனால இப்போ அந்த வீடியோ சேனல், அதாவது அந்த சேனலுக்கு ஒரு 2 months leave விட்டுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சேனலை ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இப்போ லைனிங் ப்ளவுஸ் நான் மார்க் பண்ணிகிட்ருக்கேன். வழக்கம் போல் நாங்கள் ஒரே வேலையை ரொட்டீனாக செய்யும்போது அதில் நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்டாக இருப்போம். கொஞ்சம் லாங் டேஸ் ஆனதால் கொஞ்சம் ட்ரபிள் தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இனி போக போக நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேன். இந்த டைம் கண்டிப்பாக மிஸ் ஆகாது. Varieties of long frock, varieties of blouse, varieties long salwar எல்லாமே நான் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா என்னுடைய ஒரே நோக்கம் இந்த ரெடிமேடுக்கு மாறின பீப்புள்ஸை திரும்ப ஸ்டிச்சிங் கூட்டிகிட்டு வரணும். அது எப்படின்னு பார்க்குறீங்களா? அதாவது சல்வார் மோஸ்ட்லி யாரும் ஸ்டிச் பண்ணி போடுறதில்ல, எல்லாமே ரெடிமேடில் போடுறாங்க. பாருங்களேன், இது நான் போட்டிருக்கிறது ரெடிமேடு. வாங்கி எவ்வளோ நாள் இருக்குன்றீங்க? ஜஸ்ட்டு ஒரு 4 months கூட இருக்காது, கலரே ஃபேட் ஆகிடுச்சிங்க பாருங்களேன். யாராவது இது புதுசுன்னா நம்புவாங்களா? அந்த அளவுக்கு தான் அதனோட குவாலிட்டி இருக்குது.
நல்ல காட்டன், ஆனால் டிசைன் பார்த்திங்கன்னா அப்படியே யூனிக்காக நல்லாயிருக்கும். பட் உழைக்கிறது இல்லை. நம்ம ஸ்டிச் பண்ணி போட்டால் ஒரு கார்டன் மெட்டீரியல், ஜார்ஜெட் மெட்டீரியல் அதெல்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்போலாம் செட்டாக சுடிதார் மெட்டீரியல் வரும், பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போலாம் எங்கெங்கே அந்த மாதிரி குவாலிட்டி கிடைக்குது. ஓகே, இப்போ கீழே 1.5 வச்சுட்டேன், மேலே 1/2 இன்ச்சு. ஆக்சுவலாக நான் திரும்பவும் உங்களுக்கு டாப் ஆங்கிள் வச்சு இன்னொரு வீடியோ போடுறேன். ஸோ இப்போது நான் வந்து என்னுடைய ஷாப்போட ஸ்டோரி சொல்கிறதுக்காக, இல்லைனா வேறு ஏதாவது உங்களோட டிஸ்கஸ் பண்ணணும், லாங் டேஸ் கழிச்சு வீடியோ போடலாம் அப்படின்றது தான் நோக்கம். ஸோ கீழே 1.5 இன்ச், மேலே நெக்குக்கு 1/2 இன்ச் விட்டுட்டேன், ஷோல்டர் விட்டுட்டேன், ரைட்டில் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சைட் பாடி டைட், ஆம் ஹோல்லேருந்து 1/2 இன்ச் மேலே, சைடில் எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுட்டேன் ஸ்டிச்சிங்காக. ஸோ இன்றைக்கி ஒரு 2 ப்ளவுஸ் கொடுக்கணும், ஒரு எமர்ஜென்சி ஒர்க்கு. ஸோ அதை அப்படியே வீடியோ எடுத்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு லைவ் கூட ட்ரை பண்ணேன் நான். ஆனால் லைவ் செட் ஆகலை, கொஞ்சம் நாய்ஸ் அதிகமாக இருக்குது. இப்போ என்னென்னா, ஆக்சுவலாக நான் வந்து ஒரு போன இயர் நினைக்கிறேன், போன இயர் நான் வந்து எண்டில், அதாவது 2024 நான் ஷாப் எடுத்துட்டேன். 2022 தான் ஷாப் நான் வைக்கிறேன். டேட் இருக்கும், பட் இருந்தாலும் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா வெரி சாரி. எதனால என்னுடைய ஷாப்பை நான் எடுக்க வந்துச்சுன்னா, நான் அதனுடைய வீடியோஸ்லாம் நான் நிறைய ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி, இந்த மாதிரி நான் கடன் வாங்கி போட்டிருக்கேன், லோன் கட்டணும் அப்படின்லாம் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருப்பேன். பட் அதுக்கப்புறமா நான் போடல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பதிவுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன மாதிரி யாரும் பேக்கு மாதிரி போய் ஏமாந்துடாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக கண்டிப்பாக இது பதிவு பண்ணணும். கொஞ்சம் லேட்டு தான், ஏன்னா நான் ஷாப் வந்து 2024லேயே எடுத்துட்டேன். அது எடுத்ததும் ஒரு வகையில் எனக்கு இப்போது ஓகே தான். ஏன்னா எனக்கு வந்து ஒரு பெரிய சர்ஜரி ஆச்சு, அதுக்கப்புறம் என்னோடய அப்பா இறந்துட்டாங்க. நான் லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க நீங்கள். அதை இதுக்கு முன்னாடி இல்லை, ஒரு 2 வீடியோக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாமே என்னோடய அப்பா தான் நான் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பேன். இந்த சேனல்லையா என்னன்னு தெரியல. அப்படி இருக்கும் பொழுது எல்லாம் ஒரு நன்மைக்கு நினச்சிக்கிட்டு போக வேண்டியது தான். நமக்கும் ஆப்ரேஷனாக இருக்குது. சப்போஸ் நான் ஷாப் வச்சுருந்தேன்னா இப்போ ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்கணும். ஏன்னா என்னுடைய இடத்துலேருந்து வேலை செய்யறதுக்கு என்னை விட்டால் அங்கே யாருமே இல்லை. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை நம்பி தான் நாம் ஒரு வேலையை ஆரம்பிக்கணுமே தவிர யாரை நம்பியும் நம்ம ஒரு வேலையில், அதாவது என்ன சொல்லுவாங்க, களத்தில் இறங்கக்கூடாது. ரைட்டுங்களா? ஏன் அப்படி சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியணும் பக்காவா, இல்லைன்னா நீங்கள் அதில் இறங்கவே கூடாது. வேறு எந்த பிஸ்னஸ்னாலுமே இதே தான் நான் சொல்லுவேன். tailoring, பார்லர் ஒர்க்கு, அதுக்கப்புறம் சேல்ஸ் ஒர்க்குனால் நீங்கள் யாருக்காவது நீங்கள் சேஞ்ச் பண்ணால் அது யார் வேணால் விற்றுருவாங்க. பட் டெக்னிக்கலாக வந்து ஒரு ஹேண்ட் ஒர்க்காக செய்யக்கூடிய மேனுவலாக நம்ம இருந்தால் தான் அந்த வேலை ஓடும். நம்மள மாதிரி ஒரு திறமையான ஒரு ஒர்க்கர் அங்கே நம்ம ப்ளேஸ் பண்ணணும். நம்ம போயிட்டோம்னா நம்மளுக்கு பதிலாக அவங்க இருப்பாங்கன்ற அளவுக்கு ஒரு ஆள் இல்லைன்னா தயவு செய்து எந்த தொழிலையும் பண்ணாதீங்க. போயிட்டே இருக்கலாம், நம்ம பேசிக்கிட்டே போகலான்னு வச்சுக்கோங்க. அவ்வளோ இருக்குது டைலரிங்கோட என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா.
ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் ஷாப்பை எடுத்து நான் வச்சேன் 2022ல். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா நிறைய கன்ஃபியூஷன். என்ன ரீசன் கேளுங்க. நாங்கள் அட்வான்ஸ் கொடுத்து கடை வச்சோம். வச்சதுக்கப்புறம் பெரிய அப்பா வச்சாங்க எங்கள் கடை ஓனர். ஏன்னா பெரிய கார் கொண்டாந்து எங்கள் ஷாப் முன்னாடியே பார்க் பண்ணிட்டாங்க. இனோவா காரை விட கொஞ்சம் பெருசாக க்ரைட்டியான்னு வச்சுக்கோங்க அந்த கார். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆனால் நாங்கள் அட்வான்ஸ் கொடுக்கும்பொழுதே ஒரு கார் நின்றுட்டு இருந்துச்சு. அப்போ நான் கேட்டேன், கார் நிற்கிதே, எங்கள் ஹஸ்பண்ட் கேட்டாங்க, கார் நிற்குது, இதை எடுத்துருவீங்களா அப்படின்னு. நீங்கள் தான் அதை கரெக்ட் பண்ணிக்கணும், நீங்கள் தான் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, அப்படி தானே சொல்கிறாங்க, நம்ம கரெக்டாக வச்சுக்கலாமே, பார்க் பண்ண நோ பார்க்கிங் போர்டு போட்டுடலாம் அப்படின்னு நாங்கள் சும்மா அசால்ட்டாக நினச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு கார் நிற்குது, இது யாரோட இது அப்படின்னு நாங்கள் கேட்டோம். ஒரு கார் நின்றுட்டு இருந்துச்சு. நாங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு ரிட்டன் இன்னைக்கு நைட் பேலன்ஸ் அமௌண்ட் கொடுக்கலான்னு போகிறோம். ஏன்னா ஃபஸ்ட் ரொம்ப அர்ஜென்ட் பண்ணாங்க அந்த ஷாப் ஓனர். யாரோ வந்து க்யூவில் நிற்கிறாங்க, 2-3 பேர் நிற்கிறாங்க, விட்டால் பிடிக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது என்னுடைய சிஸ்டர் வீட்டு பக்கத்துலேயே அந்த கடை இருந்ததுனால எனக்கு மெயின் ரோட்லேயே இருந்தது. அதனால நல்ல வேலை வரும். பெரிய குவார்டர்ஸ் எல்லாம் பக்கத்தில் இருந்தது, கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே இருப்பாங்க. அதனால எனக்கு வேலை அங்கே நல்லா வரும்னு ஒரு கான்ஃபிடென்ட்டாக அந்த ஷாப்பு முன்னாடியே டெய்லர் ஷாப்பாக தான் இருந்தது. ஸோ கண்டிப்பாக நமக்கு வேலை வரும் அப்படின்றது ஒரு பயங்கர கான்ஃபிடென்ட்டாக இருந்தது. என்னோடய கனவு லட்சியம் நல்லா ஸ்லைட் டோரு, லைட்டிங் போர்டு நல்லா 13 ஃபீட்டுக்கு செம்மையாக வச்சேங்க. ஆனால் நடந்த சொதப்பெல்லாம் பயங்கரமான சொதப்பல், செமாட்டின்னு வச்சுக்கோங்க. என்ன சொல்கிறது, எல்லா பெண்களுக்குமே ஒரு தொழில் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசையில் வந்து நிராசை ஆகும் பொழுது எவ்வளோ ஒரு ஏமாற்றமாக இருக்கும் தெரியுங்களா? அது வந்து உணரும் பொழுது தான் புரியும்னு வச்சுக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா கஷ்டப்பட்டு கடன் வாங்கி நம்ம ஒரு தொழில் செஞ்சு எப்படியாவது முன்னேறணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அது தோல்வியில் முடியும் பொழுது அதனுடைய வேதனையை வந்து சொல்லவே முடியாது. ஏற்கனவே நான் அந்த ஷாப் வைக்கும் பொழுதே அப்படி தான் வீடியோ போட்டிருப்பேன். எனக்கு வந்து நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, நான் வந்து இதெல்லாம் கிளியர் பண்ணணும்னா எனக்கு இந்த ஷாப் வேணும். நான் இதெல்லாம் சொல்கிறத வச்சு நீங்கள் அப்செட் ஆகக்கூடாது. tailoring வந்து ரொம்ப நல்ல பிஸ்னஸ், பட் இதில் வந்து ஸ்ட்ரகிள் இல்லைன்னா சொல்ல முடியாது. எல்லா தொழிலையும் கஷ்ட நஷ்டம் இருக்கும், இதுலேயும் கஷ்டம் இருக்குது, நிச்சயமாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ பெரிய டேலண்ட்டாக இருந்தாலும் உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கும் உங்களை நோகடிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருப்பாங்க. அதை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. ஆனால் நீங்கள் பேசக்கூடிய திறமைகளை வளர்த்துக்கணும். அப்செட் ஆகிட்டு நம்ம இனிமேல் இந்த வேலையே செய்யக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு பின்வாங்காமல் இதை எப்படி நம்ம சால்வ் பண்ண முடியும், நம்ம இதை எப்படி ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்றத மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. வேறு எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் என்னுடைய ஷாப்பில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அந்த ஓனர்கிட்ட பேலன்ஸ் அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு போகிறோம். மெயினாக அந்த கடை எடுத்ததுக்கு 2 ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சிஸ்டர் வீட்டு பக்கத்து அதாவது இந்த ஷாப்போட சந்தில் என்னுடைய சிஸ்டர் இருப்பாங்க. அதனால நான் என்ன பண்ணேன், சரி ஓகே இந்த ஷாப் நம்ம எடுத்தோம்னா அக்காவும் வந்துடுவாங்க. ஏன்னா எங்கள் அக்கா வந்து ஒரு பெரிய பொட்டிக்கில் வந்து மேனேஜ்மெண்ட்டு பண்ணுற மாதிரி போய் ஒர்க்கில் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. நான் ஷாப் முன்னாடி அதுதான் சொல்கிறேனே, எந்த ஒர்க் போனாலும் எனக்கு சொந்த தொழில் தான் சரின்னு சொல்லிட்டு நான் சொந்த தொழிலுக்கு வந்துடுவேன். டீச்சிங் லைனில் இருந்தேன். இருந்தாலும் ஏன் சொந்த தொழில் என்னை துரத்துச்சுன்னா, நான் போடுற ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே வந்து எப்படி தைக்கிறீங்க, நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு கேட்கும் பொழுது அவங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குற மாதிரி ஆயிடும் எங்கே போனாலும். அதுக்கப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் தான் உங்களுக்கே தெரியுமே, பெண்களுக்கு வந்து வீட்டிலேருந்தே இது ஏதாவது நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு வேறு எந்த வேலையை விட, அதான் இங்கே நிறைய சென்னையில் ஒரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலைக்கு அதிகமான சேலரி கிடைக்கும். மற்றபடி வீட்டிலேயே இருந்து செய்யக்கூடிய வேலைகள்லாம் இங்கே அதிகமாக கிடையாது. ஐடி ஃபீல்டில் இருந்தாங்கன்னா வேணால் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. பட்டு அதுவுமே வந்து இந்த கொரோனா வந்ததுனால தான். இல்லைன்னா அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் இதுக்கு முன்னாடி ஏதுங்க. இந்த கொரோனான்ற விஷயம்தான் இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்றது வந்து கொண்டு வந்துச்சு. ஸோ இத்தனையும் நான் ஏன் பேசுகிறேன்னா, நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நான் நிறைய சொல்லுவேன், கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். ஏன்னா நீங்களும் ஏமாறக்கூடாது உங்கள் வாழ்க்கையில், ரைட்டுங்களா?
சாரிங்க, பேசிக்கிட்டே வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வீடியோ எடுக்கும் பொழுது ஒரு ஃபோன் கால் வந்துடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஸ்டிச்சிங் வந்து உங்களுக்கு மிஷின் சவுண்டு கேட்கும். அதனால் இந்த ஒரு சாப்டர் மட்டும் நான் அப்படியே வாய்ஸாக கொடுத்துட்றேன், வீடியோ மட்டும் போட்டிருக்கேன். Very sorry. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து tailoring ஜாபுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வேலைக்கு ஆட்கள் கிடைக்க மாட்டாங்க. நான் முன்னாடி ஒரு விஷயம் சொன்னேன் இல்லைங்களா, கொஞ்சம் முன்னாடி ஒரு 1 மினிட் முன்னாடி, என்னென்னா வீட்டு வேலைக்கு இங்கே அதிகமாக சேலரி கிடைக்கும். அதாவது எல்லா இடத்துலையும் சொல்லலை நான், ஒரு நல்ல ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, இல்லைனா ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்க, நல்ல ஒரு டீச்சிங் லைன் சம்திங் ஒரு நல்ல ஜாபில் இருக்கிறவங்க இங்கே வீட்டுக்கு வந்து வேலைக்கு ஆள் எடுப்பாங்க. அதாவது நானின்னு கூட சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்க. குழந்தைங்களை பார்த்துக்கிறவங்க, பெரியவங்களை பார்த்துக்கிறவங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாபுக்கும் ஒரு ஒரு சேலரி கொடுப்பாங்க. ஸோ இங்கே நம்ம ஊர் சைடு கோயம்புத்தூர், திருச்சி, திருப்பூர், இன்னும் கூட சொல்லலாம் மதுரை, இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெண்கள் வீட்டிலேருந்து செய்யக்கூடிய வேலை வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அதாவது ஸ்டிச்சிங் ஒர்க்காக கூட இருக்கலாம், இன்னும் என்னென்னமோ சீக்வன்ஸ் ஒர்க்கு, அது நான் அந்த மாதிரியெல்லாம் அங்கே செஞ்சுருக்கேன். இந்த சென்னையில் மட்டும் அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி செய்ய இங்கே யாருமே தயாராக இல்லை. ஏன்னா இங்கே வீட்டு வேலைக்கு வந்து நார்மலாக ஒரு வீட்டுக்கு போனோன்னா 8000 கிடைக்கும். ஒரு 2-3 ஹவர்ஸ் தான் ஒர்க் இருக்கும். 2 ஹவர்ஸ்னு வச்சுக்கோங்க. ஒரு 3 வீடு ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா 3 வீட்டு 24,000 ரூபாய் சாலிடாக நீங்கள் சேலரி வாங்கலாம். அதுக்கப்புறம் சினி ஃபீல்டில் அப்படி தான், மாதம் முழுக்க நீங்கள் வந்து ஒர்க் பண்ண வேண்டாம். இப்போ கொரோனாவுக்கு அப்புறம் எப்படின்னு எனக்கு தெரியாது.
அங்கே உங்களுக்கு ஆர்டிஸ்ட்டை பொறுத்து சேலரி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி மோஸ்ட்லி வந்து கொஞ்சம் வீட்டிலேருந்து வேலை செய்யக்கூடியவங்க, ஒரு ஆர்டிஸ்ட் ஒர்க்காக இருக்கக்கூடியவங்க, டப்பிங் வாய்ஸ், இந்த மாதிரி எல்லாமே போயிடுதுன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாருமே இங்கே அவ்வளோ சீக்கிரம் tailoring கற்றுக்கிட்டு நம்ம அதுக்காக வேலைக்கு வரணும் அந்த எண்ணம் யாருக்குமே இங்கே இல்லைன்னு வச்சுக்கோங்க. வேலைக்கு ஆள் கிடைக்காது. அப்படியே சப்போஸ் நமக்கு ஒரு வேலைக்கு ஆள் கிடைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம எவ்வளோ சேலரி தரணும்னு வச்சுக்கோங்க. அதாவது நம்மளா ட்ரெயின் பண்ணி ஒரு ஸ்டூடெண்ட்டை இங்கே எடுக்கிறோன்னா அவங்க நம்மளை அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. பட் நம்ம வந்து ஒரு ஆடு கொடுத்து ஒரு வேலைக்கு ஆள் எடுக்கிறோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேளுங்க. பர் டே எனக்கு வந்து 1200 கொடுங்க அப்படின்னு பார்கெயின் பண்ணுவாங்க. 1000 மினிமம் 1000ஆவது கொடுக்கணும். அப்போ தான் வருவாங்க. பெண்களாக இருக்கட்டும், ஆண்கள் இன்னும் அதிகம். கட்டிங் மாஸ்டர்னால் 2700, இன்னும் 3000 4000 கேட்குறவங்களாம் கூட இருக்காங்க. டைலர்ஸ்னால் 1700, டிசைனர் தைப்போம் அப்படின்ற மாதிரி இங்கே லோக்கலில் தமிழ்நாட்டு பீப்புள்ஸ் வந்து அந்த மாதிரி கேட்பாங்க. அதே வந்து அதர் கண்ட்ரி பீப்புள்ஸ் ஓரளவுக்கு நார்மலாக வாங்குவாங்க. கண்ட்ரின்றதை விட டிஸ்ட்ரிக், அதர் டிஸ்ட்ரிக் பீப்புள், உதாரணத்துக்கு நார்த் இண்டியன்ஸ்னு வச்சுக்கோங்க, அவங்க ஓரளவுக்கு பர் டே 1800 அந்த ரேஞ்சுக்கு கூட கொஞ்சம் டவுனில் வருவாங்க. பட் நல்ல டெய்லர்லாம் இங்கே கிடைக்க மாட்டாங்க. அதுதான் என்னுடைய ஷாப் வந்து எடுக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம். அது மட்டும் இல்லை, நான் சொன்ன மாதிரி கார் பார்க்கிங் ப்ராப்ளம், இந்த ஆள் கிடைக்காத ப்ராப்ளம், அப்புறம் லேர்னிங்க்கு வந்து இங்கெல்லாம் வந்து ஒரு 15 to 16 ஏஜில், அதாவது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாமல் ஸ்கூல் கிட்ஸ் கூட நான் ஊரில் இருக்கும்பொழுது கற்றுக்க வருவாங்க. ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு ஊர் நான் இருந்த நேட்டிவ் பிளேஸ் ஈரோடு. அவ்வளோ ஒரு கைத்தொழிலுக்கு வந்து அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க. ஆனால் இங்கே இருக்கவங்க எல்லாமே வந்து ஒரு டான்ஸ் கற்றுப்பாங்க. அது போக இன்னும் பெருசாக ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலமுக்காக செலவு பண்ணுறவங்க ரொம்ப ரேர். அவங்களாம் வந்து கொஞ்சம் ஹைஃபையாக இருக்கிற ஃபேமிலிஸில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய குழந்தைங்கள ஒரு வெஸ்டர்ன் டான்ஸு, ஃபோக் டான்ஸு அந்த மாதிரி வேறு வேறு ஏரியாவுக்கு போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வரவங்க ரொம்ப ரேர் பீப்புள்ஸாக இருப்பாங்க. அதுதான் இங்கே ப்ராப்ளம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலைக்கும் ஆள் கிடைக்கல, என்னோடய சிஸ்டரும் வரல. இந்த கார் பார்க்கிங் ப்ராப்ளம் பயங்கரமாக இருந்தது. ரொம்ப டிசப்பாயின்ட்மெண்ட் ஆகிடுச்சு. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஷோலாம் பண்ணி அழகாக கண்ணாடி டிஸ்பிளேலாம் வச்சு சூப்பராக பண்ணி கூட நமக்கு கடைசியில் இப்படி ஆகிடுச்சு அப்படின்ற ஒரு டிசப்பாயின்மெண்ட்டு. லாஸ்ட்டாக ஒன்று பண்ணாங்க பாருங்கள், அதுதான் ஹைலைட்டே. என்னன்னு கேளுங்க. அதாவது சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு நான் வெளியே வீட்டுக்கு போயிட்டு டீ போட்டு வரலான்னு போனேன். போனால் வந்து பார்க்குறேன் ஒரு கயிறு ஒன்று குறுக்க கட்டியிருந்தாங்க. கயிறு கட்டியிருந்தாங்க. யார் கட்டினாங்கப்பா அப்படின்னு என் அப்பா விட்டுட்டு போயிருந்தேன். யாருங்கப்பா கட்டினாங்க அப்படின்னு நான் கேட்கும் பொழுது, ஹவுஸ் ஓனர் தாம்மா கட்டியிருப்பாங்க போல இருக்குது, நான் கவனிக்கலம்மா, வண்டி நிற்குது பாரு அவங்க வண்டி அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தா நான் ஃபோன் பண்ணி ஏங்க கயிறு கட்டியிருக்கீங்க அப்படிங்க. என் பையன் வருவான் அதனால நான் கட்டி வச்சுருக்கேன் அப்படின்னு. பையன் வர்றது ராத்திரி 10 o'clock, இவங்க 4 o'clockே கட்டி வைக்கிறாங்க. ஏன்னா அது ரோட் சைடு ஷாப்புன்றதுனால வேறு யாராவது பார்க் பண்ணிட போகிறாங்க. எங்கள் அக்கா பொண்ணு வந்திருந்தா வீட்டுக்கு, நான் வீடியோ எடுக்கும் பொழுது ஒரு சின்னதாக ஒரு ஹலோ சொல்லிட்டு போகிறா.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனைங்க பயங்கரமாக என்னை இரிட்டேட் பண்ணாங்க அந்த ஷாப்போடைய ஓனர். அதாவது காரே வர்றது நைட்டு 10:30க்கு மேலே தான் வரும். அவங்க 4 மணிக்கே கயிறு கட்டுறாங்க. ஏன் வண்டியே உள்ளே போக முடியல. ரோட் சைடு நான் எங்கே பார்க் பண்ணுறது, எனக்கே வழி இல்லை. நான் எதிரில் போயிட்டு எங்கெங்கேயோ இடம் தேடிட்டு இருக்கேன் பார்க் பண்ணுறதுக்கு. அப்போது எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு என் ஹஸ்பண்ட்க்கு நான் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணோடனே ஏன்க்கா இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா, பாருங்கப்பா எப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்ட்டு ஒரு மாதிரி இர்ரெஸ்பான்சிபிலிட்டியாக பேசினாங்க. அப்புறம் சரி இது நமக்கு செட் ஆகாது, நம்ம கொஞ்சம் காலி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நாங்கள் கொஞ்சம் வெக்ஸ் ஆகிட்டோம். கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோம், இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணலான்னு பார்த்தா கூட அது பொதுவாகவே அந்த ரோட் சைட் கடைன்னும் பொழுது நான் ஏற்கனவே கடை ஓப்பன் பண்ணும்பொழுதே 1.5 இயர் முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன். நேற்று தான் டேட்டெல்லாம் பார்த்தேன் நான். பார்த்தா அவ்வளோ 2021 டிசம்பரில் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதாவது 22க்கும் ஜனவரியில் ஓப்பன் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்க. வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன், நான் பார்த்தேன். அப்போது இந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரகிள். ஒரு பிஸ்னஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுனா எவ்வளவோ ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அதாவது சொல்கிற அளவுக்கு இல்லைங்க, நிறைய பிரச்சனைகள் பெண்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா சாரி, நிறைய டிஸ்டர்பன்ஸ் இந்த வீடியோ எடுக்கும் பொழுது எனக்கு. அதனால் நான் என்ன பண்ணேன், நான் ஒர்க் பண்ணுறதை மட்டும் ஷூட் பண்ணிவிட்டு என் அக்கா பசங்க பொண்ணுங்க 2 பேர் வந்திருந்தாங்க. பசங்க அப்படியே சொல்லி பழக்கம் எனக்கு. ஏன் பாப்பா கிஃப்ட் பாக்ஸ் வாங்கிட்டு வந்து ஓப்பன் பண்ணாங்க. ஸோ அது எல்லாமே ஓடிட்டுருக்கீங்க பேக்கில், என்னடா டிஸ்டர்ப் ஆகுதுன்ற மாதிரி ஃபீல் பண்ணாதீங்க. இது மாதிரி ஒரு ஷாப் நீங்கள் ரெண்ட்டுக்கு எடுக்கிறீங்கன்னா அந்த ஷாப் ஓனர் எப்படி, அந்த ஷாப்க்கு என்னெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், இதெல்லாம் நீங்கள் விசாரிக்காமல் தயவு செய்து ஒரு கடை எடுக்காதீங்க. ஹவுஸ் ஓனர் எப்படி, அதாவது அந்த பில்டிங் ஓனர் எப்படி, இந்த கடையில் வந்து வேலை வருதா இல்லையா, அதுக்கப்புறம் இதனால் என்னெல்லாம் ப்ராப்ளம்ஸ் வரும்ன்றது நீங்கள் ஒரு முடிவெடுங்க. அது ஓரளவுக்கு, அதாவது எந்த கடையாக இருந்தாலும் ப்ராப்ளம் வருங்க. டெனண்ட்டாக நம்ம போனோம்னா ரெண்ட்டுக்குன்னு எடுக்கும் பொழுது நிறைய ப்ராப்ளம்ஸ் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். மெயினாக ஒரு ஷாப்புன்னு வைக்கும் பொழுது நமக்கு tailoring ஷாப் வைக்கும் பொழுது கார்னர் ஷாப்பாக இருக்கணும். நடுவில், அதாவது 3 கடை இருக்குன்னா நடு கடையாக நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்னா லேடிஸாக இருக்கும் பொழுது எல்லோரும் எட்டி எட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். லாஸ்ட் கடை மேபி காலியாக இருந்துச்சுன்னா நீங்கள் லாஸ்ட் கடை எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு ப்ரைவசி நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஒரு 4-5 ஷாப் இருக்கும்போது லாஸ்ட் ஷாப்பாக எடுக்கிறது ரொம்ப சேஃபு லேடிஸ்க்கு. அப்புறம் அட்வான்ஸ் எல்லாம் பார்த்து ஒரு ஏவரேஜாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னும் நிறைய நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஷாப்புன்னு வைக்கும் பொழுது கண்டிப்பாங்க பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கும் பொழுது மட்டும் அக்கம் பக்கத்தில் எல்லாத்தையும் நிறைய பேர் கேட்டுட்டு கல்யாணம் பண்ணணும்லாம் கிடையாது. ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோன்னா கூட
நிச்சயமாக அக்கம் பக்கத்தில் ஒப்பீனியன் கேட்டுட்டு நம்ம கடை வைக்கணும். நாங்கள் கடை வச்சு பூஜைலாம் போடும் பொழுது பக்கத்து வீட்டில் இருக்கவங்க, அதாவது சந்தில் ஃபஸ்ட்டு வீடே இருக்கும், எங்கள் கடை பக்கத்துலேயே இருந்தாங்க. அவங்க வந்து எங்கிட்ட பேசினாங்க, ஏம்மா இந்த கடையை எடுத்த,
தயவுசெய்து என்னை ஒரு வார்த்தை கேட்டுக்கூடாதா? அந்த பையன் ஒரு நாள்லாம் நிறுத்த மாட்டாம்மா, எப்போவுமே இங்கே தாம்மா இருப்பான் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்படியே ஷாக் ஆகிடுச்சு. ஐயோ, பார்க்கிங் எப்போவுமே நிற்குமா இங்கே வண்டி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு 3 லட்சத்துக்கு மேலே நான் இன்வெஸ்ட் பண்ணி அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணேங்க. எனக்கு அப்படியே ரொம்ப அப்செட் ஆகிடுச்சு. ஒர்க்கெல்லாம் வந்தது, அவ்வளோ ஒர்க்கு வந்து கூட என்னால் செய்ய முடியல. ஏன்னா ஒரு பாப்பா, 5 வயசு பாப்பா இருக்கா. என் சிஸ்டரும் நானும் ஒன்றா செய்யலான்னு வைக்கிறோம். என் சிஸ்டர் வேறு இடத்துல வேலைக்கு ஜாயின் பண்ணிவிட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு சில கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, நான் வர முடியாது அப்படின்ட்டு. அப்போது எனக்கு ஆளும் கிடைக்கல. இந்த ஆன்லைன்லேயே ஆர்டர் எடுத்து போடுறது, ஆர்டர் எடுக்க என்னால் முடியும், பட் செய்யணும் இல்லைங்களா? ஒரு ஆள் தான், நானே எம்மிங் பண்ணணும், நானே கிளாஸ் எடுக்கணுன்னும் பொழுது எனக்கு ஒர்க் பேர்டன் அதிகமாகிடுச்சு, ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடுச்சு. பத்தாத குறைக்கு இந்த பார்க்கிங் ப்ராப்ளம், இந்த ஈவினிங் ஆனால் கயிறு கட்டுறாங்க, நிறைய இந்த மாதிரி சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள். மெயின் வந்து நான் ரொம்ப சென்டிமெண்ட்டு, என் சிஸ்டர் இல்லாமல் எனக்கு ரொம்ப ஃபீலிங் ஆகிடுச்சு. நம்மளால் அதாவது தனியாக நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிவிடுவேன், அது எனக்கு ப்ராப்ளம் இல்லை. பட் சப்போர்ட்டிவாக என் சிஸ்டர் எனக்கு இருந்திருந்தாங்கன்னா நான் இன்னுமே பெட்டராக இருந்திருப்பேன். அந்த கடையை நான் விட்டே இருக்க மாட்டேன். அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, சின்னதுலேருந்தே எனக்கு அம்மா இல்லாமல் நான் வளர்த்ததுனால என் அக்கா தான் என்னை வளர்த்தாங்க. ஓரளவுக்கு மெச்சூரிட்டி அவள் வந்து 7th அந்த ரேஞ்ச் இருக்கும்பொழுது அவள் கொஞ்சம் குக்கிங்கெல்லாம் பார்த்துப்பா. எங்கள் அப்பா வேலைக்கு போவாங்க, என் அக்கா கூடயே நான் இருப்பேன். அதுதான்.